என் அருமை மனைவி கமலாவிற்கு ஓசி என்றால் உயிர். எல்லோருக்கும் ஓசி மோகம் உண்டு என்றாலும் கமலாவின் அளவிற்கு ஓசி பிரியர் யாருமே இருக்க முடியாது. காய்கறி கடைக்கு போனால் பல சமயம் அவள் விலை கொடுத்து வாங்கும் காய்கறியை விட ஓசியில் வாங்கும் கருவேப்பிலை, கொத்துமல்லி, பச்சை மிளகாய் அதிகமாக இருக்கும். இது எப்படி சாத்தியம் என்று உதட்டை பிதுக்காதீர்கள். கமலா ஒரே கடையில் எல்லா காய்கறிகளையும் வாங்கிவிட மாட்டாள். ஒரே காய்கறியையும் மொத்தமாக ஒரே கடையில் வாங்கிவிட மாட்டாள். உதாரணமாக 1 கிலோ கத்திரிக்காய் வாங்க வேண்டும் என்றால் 2 அரை கிலோவாக 2 கடைகளில் வாங்குவாள். 2 இடத்திலும் ஓசி கருவேப்பிலை. அப்புறம் ஒரே கடையில் 2 காய்கறிகளையும் வாங்க மாட்டாள். கத்திரிக்காய் கடையில் வெண்டைக்காய் இருக்கும், அதை வாங்க வேண்டும் என்றால் என்னை போய் வாங்கி வரச் சொல்வாள். அங்கதான் நான் வெண்டைக்காயோட ஓசியில கருவேப்பிலையும் வாங்கணும். இதன் காரணமாக காய்கறி மார்க்கெட்டுக்கு நாங்கள் போகும்போது அறிமுகம் இல்லாத 2 பேர் போல் போவோம். தனியாக பை, தனியாக பணம். சில சமயம் தற்செயலாக ஒரே கடையில் நாங்கள் சந்திக்க நேர்ந்தால் என்னை பார்த்து என்ன சௌக்கியமா, பார்த்து நாளாச்சு என்பாள் கூலாக. ஒரு சமயம் மாமி எப்படி இருக்கா என்று கேட்டாலே பார்க்கலாம். இதில் எனக்கு என்ன வருத்தம் என்றால் ஓசி கருவேப்பிலை கொடுக்கும் கடையில் வெண்டைக்காய் முற்றி போய் ஆணி மாதிரி இருக்கும், அல்லது மற்ற கடையை விட ஒரு 50 பைசா அதிகமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அங்குதான் வாங்க வேண்டும் என்பாள். சோப்பு வாங்கினால் சீப்பு இனாம் என்பது போன்ற விளம்பரங்களை பேப்பரில் பார்த்தால் எனக்கு வயிற்றில் புளியை கரைக்கும். ஏதோ அதை வாங்காவிட்டால் தெய்வ குற்றம் என்பது போல் பாவித்து கர்ம சிரத்தையாக வாங்கி வருவாள். சில சமயம் ஸ்பூன் இலவசமாக கிடைக்கும் என்பதற்காக ஒரு பொருளை அது முழுக்க முழுக்க நமக்கு தேவையில்லாத பொருளாக இருந்தாலும் வாங்கச் சொல்வாள். கமலா, இப்படி வெவ்வேறு சாமான் வாங்கும்போது வெவ்வேறு விதமா ஸ்பூன் கிடைக்கிறதே, உனக்கு ஸ்பூன் வேணா மொத்தமா 10ஓ 20ஓ ஒரே மாதிரியே வாங்கிக்கல என்பேன். என்னது என்னது என்ன சொன்னேள் என்ன சொன்னேள் என்று கேட்பாள். அவள் கேட்ட பாணியே என்னை நிராயுத பாணியாக ஆக்கிவிடும். என்ன மென்னு முழுங்குறேன், இலவசமா ஒரு சாமான் கிடைக்கிறப்போ காசு கொடுத்து வாங்குறதா? போறதே உங்க புத்தி. ஆமா, மொத்தமா வாங்குற சம்சமாச்சே உங்களுக்கு, உங்க வம்சம்தான். அதனாலதான் உங்க வீட்டுல இருக்க 7 பிளேட் 8 சைஸு, 4 நாக்காளி 5 வித மாடல் என்பாள். சிறிது மூச்சு விட்டு வாங்கிவிட்டு போட்டோம், ஒரே மாதிரி ஸ்பூன் தானே இருக்கணுங்கிறேன். போய் அந்த சோப்பை அல்லது குழந்தை உணவை அல்லது பிளாஸ்டிக் பக்கெட்டை அல்லது டூத் பேக்கெட்டை ஒரு டஜன் வாங்கி வந்துருங்கோ என்பாள். நான் ஒரு நுணல், அதனால் இப்படி பல சமயம் வாயால் கெட்டிருக்கிறேன். ஏதோ ஒரு சிப்ஸ் கம்பெனி 10 காலி கவரை கொடுத்தால் ஒரு பாக்கெட் சிப்ஸ் இலவசம் என்று விளம்பரம் கொடுத்திருந்தது. அந்த சிப்ஸ் நாங்கள் வாங்குவதும் கிடையாது, சாப்பிடுவதும் கிடையாது. ஆகவே வீட்டில் காலி கவர் எதுவுமே இல்லை. வேற வேலை இல்லை, இந்த சிப்ஸ் படு தண்டம், ஒரு பாக்கெட் கிடைக்குங்கிறதுக்காக 10 பாக்கெட் வாங்கணுமா என்றேன். அதே சமயம் விதி என்னை பார்த்து சிரித்திருக்க வேண்டும். பக்கத்து பிளாட் பங்கஜம் அப்போதுதான் மாடி ஏறி எங்கள் வீட்டு வழியாக போய்க் கொண்டிருந்தாள். அவள் கையில் ஆமாம் அந்த சிப்ஸ் பாக்கெட் தான் இருந்தது. கமலா, என்ன பங்கஜம் மாமி, சிப்ஸ் என்ன விலை என்று கேட்டாள். ஜம்பத்தின் திருவுருவான பங்கஜம், விலையா, எதுக்கு விலை கொடுக்கணும், 10 கவலை காலி கவரை வீசி எறிஞ்சேன், ஃப்ரீயா ஒண்ணு கொடுத்தான். இது மாதிரி ஏதாவது கிடைக்கும்னு தான் எந்த சாமான் வாங்கினாலும் கவரையோ டப்பாவையோ தூக்கியே போட மாட்டேன் என்றாள். அப்படியா என்று கமலா சொன்ன போதே அவள் மனதில் ஒரு தீர்மானம் உருவாகி குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியாக ஸ்திரம் அடைந்து விட்டது என்று என் உள் உணர்வுக்கு தெரிந்தது.
அன்றிலிருந்து வீட்டில் பல கவர்கள், புட்டிகள், அட்டை பெட்டிகள் நீக்கமர நிறைய ஆரம்பித்தன. நான் ஒன்றுமே பேசவில்லை. நான் பேசினால் பதிலுக்கு பேச்சு வாங்க வேண்டியிருக்கும். ஒரு நாள் யானை மார்க்கோ பூனை மார்க்கோ ஏதோ ஒரு டீ கம்பெனி 8 காலி பாக்கெட்டை கொடுத்தால் 4 தையல் மிஷின் ஊசி இலவசம் என்று டிவியில் விளம்பரம் செய்தது. அவ்வளவுதான். வீடு மேல் கீழாக ஆயிற்று. அந்த டீயை எப்போதோ சில நாட்கள் சாப்பிட்டிருந்தோம். ஆகவே காலி பாக்கெட்களை கமலா தேட ஆரம்பித்தாள். பல அட்டைப்படிகளை கவிழ்த்தாள். சில பல கரப்பான் பூச்சிகள் அங்கும் இங்கும் ஓடியதை பார்த்து கமலா பயந்து கத்தினாள். தேவையான எண்ணிக்கை அளவு கவர் கிடைக்கவில்லை. போட்டும் கமலா, தையல் மிஷின் ஊசி கிடைக்காட்டா பரவாயில்ல, நம்ம வீட்டுலதான் மிஷினே இல்லையே என்று சொன்னேன். இலவசமா கிடைக்கிறச்ச ஊசி வாங்கி வச்சா என்ன, கெட்டு போற வஸ்துவா என்றாள் சற்று கோபமாக. கெட்டு போகாதே, ஊசி ஒன்னும் கெட்டு போகாது என்றேன். ஆஹா, பெரிய ஸ்லேட என்று நரநரத்தபடியே வேறு அறைக்கு போய்விட்டாள். ஆண்டவா, இந்த இலவச தொல்லைகளிலிருந்து என்னை காப்பாத்திக்க வழியை காட்டு. நீ இலவசமா காட்ட வேண்டாம், உன் உண்டியல்ல பணம் போடுறேன் என்று வேண்டிக்கிறேன். காதுல விழலையா? உன்கிட்ட செல்போன் பேஜர்லாம் எதுவும் இல்லையா? என் முறையீடு உன் காதுல விழ என்னதான் வழி?